வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal T.santhoshini. வாங்க, இன்றைக்கி புதன்கிழமை அமாவாசை, அதனால் புதன் பகவான் வச்சுருக்கேன். ஸோ பிரசாதத்தில் வந்து பைத்தம்பருப்பு பருப்பு எல்லாம் போட்டு பிரசாதம் பண்ணி உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுருக்கேன் அமாவாசைங்கிறதுனால. குபேர பூஜை பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த இட்லி பூன்னு சொல்லுவாங்க, இல்லை இதை பிச்சி பூன்னு சொல்லுவாங்க இந்த பூவை. இதை போட்டு நீங்கள் பூஜை பண்ணுங்கள், ரொம்ப விசேஷங்க குபேரருக்கு. குபேரருக்கு அம்மா அம்மா அமாவாசை அன்னைக்கு நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. பதினோரு அமாவாசை, ஒரு அஞ்சு அமாவாசை குபேர லட்சுமிக்கு காசு போட்டு பூஜை பண்ணலாம். பணத்தில் வந்து மாலை கட்டி போடலாம் மகாலட்சுமிக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க. காசு பணத்துக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது. கார்த்திகை அமாவாசை பூஜைங்க. தீபாராதனை காட்டிடலாம் வாங்க. சர்வமங்கள மாங்கல்ய சிவே சர்வார்த்த சாதகிய சரண்ய திரியம்பிகை தேவி கௌரி நாராயணி நமஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்ய சிவே சர்வார்த்த சாதகிய சரண்ய திரியம்பிகை தேவி கௌரி நாராயணி நமஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்ய சிவே சர்வார்த்த சாதகிய சரண்ய திரியம்பிகை தேவி கௌரி நாராயணி நமஸ்துதே. உலகமெல்லாம் சக்தி நிறைய ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் தீர வேண்டும். ஊர் உலகமெல்லாம் நல்லா இருக்கணுங்க, எல்லாரும் நல்லா இருக்கணுங்க. குபேர லட்சுமிக்கு இன்றைக்கி பூஜை பண்ணியாச்சு, புதன் பகவான் பூஜை பண்ணியாச்சு, அமாவாசை பூஜைனும் அம்மாவை பண்ணியாச்சுங்க. நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.